போல திமுக அரசாங்கம் இப்படி பேசுகிற நபர்களை எல்லோரையும் முடக்கிவிட்டால் இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடுங்கிறது போல யாருமே பேசக்கூடாது நினைக்கிறது அப்பட்டமான அடக்குமுறை. நீங்கள் பாஜகவை பார்த்து பாசிசம் சொல்றீங்க. நீங்க எனக்கு பண்ணதுக்கு பேரு என்ன? இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்னோட கார்ல அழைச்சு வந்தாங்க. டெம்போ டாலர் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரோம். எனக்கு அழைப்பானை அதாவது அழைப்பானை 41A summon கொடுக்கப்படல. நான் குற்றாலத்துல பதுங்கி இருந்தா சொல்றேன். நான் என் வீடு வந்து கெட்டுவதற்காக வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன். புதுசா கார் வாங்கி சொல்லி எங்க ஊர் அம்மன் கோயில போயிட்டு மாலை போடுறதுக்காக போயிருந்தேன். அங்க குற்றாலத்துல குளிச்சுட்டு தங்கி இருக்கும் போது காலையில செக் அவுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியா வந்து என்னோட 2 செல்போனையும் பறிச்சாங்க. இந்த வழக்குக்கும் என் செல்போனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் பேசுனது பொது மேடையில, அது எல்லா ஊடகத்திலையும் அவைலபிள் இருக்கு. ஆனால் என் செல்போனை பறிச்சு வம்படியா என் கார்ல என்னை கூட்டு வந்தாங்க. கூட்டு வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார். போதையில தூக்கத்திலிருந்து திட்டமிட்டு சிறுவில்லிபுத்தூர் பக்கத்துல என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க. ஆனா அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி இருந்து எச்சரித்தாரு. மீண்டும் மதுரை பக்கத்துல என்னுடைய வாகனத்தை நீங்க பார்த்தா தெரியும், படம் பிடிச்சு தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க. ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது. மதுரை பக்கத்துல விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேல போதுவாங்க. பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேல மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்கிறது. அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடைஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டிராவலர் என்னை ஏத்திட்டு வராங்க. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கிறது. இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து நீதிமன்றங்கள் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
தள்ளுபடி இல்லை,
ரிமாண்டர் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ரிமாண்ட் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
நாங்க நீதிமன்றத்துக்கு உடனடியாக நாளைக்கு போக இருக்கிறோம். இந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணி, இந்த எஃப்ஐஆர் செல்லாதுங்க.
ப்ரீலிமினரி என்கொயரி பண்ணல.
ஏன்னா இந்த எஃப்ஐஆர்ல எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை. நான் வந்து உங்களுக்கு சொன்னல, இந்த பாட்டு அதிமுக பாட்டு பாடினது ஒரு ஆளு, எழுதியது ஒரு ஆளு, இசையமைத்தது ஒரு ஆளு, யூடியூப்ல பதிவேற்றது ஒரு ஆளு. நான் அதை எடுத்து பேசுறேன். அப்படி அண்ணன் சீமான் பாடிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி பல்வேறு பாடல்களை சொல்லி ஒரு சர்க்காஸ்டிக்கா சொன்ன ஒழிய கலைஞர் அவர்களை இழிவுபடுத்தணும், இதன் மூலமாக பட்டியல் சமூகத்தை இழிவுபடுத்தணும் சொல்லுது அப்பட்டமான பொய். நான் எப்படி பட்டியல் சமூகத்தை இழிவுபடுத்துவேன்? நானே ஒரு சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு என் பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் சாதியை சொல்லாம தமிழன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்க தமிழர்களாக ஒன்றிணைங்கிறோம். நான் மட்டும்தான் பரந்தூர்ல படையாச்சியும் பறையரும் பாதிக்கப்படுறாங்க இந்த அரசாங்கத்தால அப்படின்னு ரெண்டு சமூக மக்களுக்கும் ஆதரவாக நின்று ரெண்டு வரையும் ஒற்றுமைப்படுத்துறோம். நாங்கள் எப்படி குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இருப்போம்? அப்ப இந்த வழக்கே பொய்.